ஏதோ ஒரு கட்சி தலைவர் இன்னைக்கு ஏதோ ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கார், அமைச்சர் PTR பசங்க எத்தனை மொழி படித்தார்கள் என்று சொல்லட்டும்.
PTR உடைய பையன் அமெரிக்கன் பையன் இருக்காரு. நான் PTR அண்ணன் PTR அவருடைய பையன் எங்க படிக்கிறாரு? கொஞ்சம் சொல்லணுமே அத்தை.
நான் தெளிவாக விளக்கம் என்று சொல்கிறேன். எனக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு புதல்வர்கள். என் அப்பா பேருக்கு ரெண்டு பேருக்கும் அவங்க ரெண்டு பேர் பிரித்து வச்சுருக்கேன். ஒருத்தர் பேர் பழனி, ஒருத்தர் பேர் வேல். என் ரெண்டு பசங்களும் எல்கேஜிலேருந்து ஸ்கூல் முடிக்கிற வரைக்கும் இரட்டை மொழி கொள்கையில் தான் படித்தார்கள். யாருக்கெல்லாம் விளக்கம் தேவையோ எடுத்துக்கட்டும். கல்வி திட்டத்தை பொறுத்து இருக்கு. 52 லட்சம் பேர் வேணால் தமிழ்நாடு பள்ளிகளில் படிக்கலாமே தவிர நிறைய தனியார் பள்ளிகளும் சட்டம், அதாவது தமிழ்நாடு கல்வி திட்டத்தின் ஸ்டேட் போர்டில் படிக்கிறார்கள். அவங்களுக்கு எல்லாமும் இரண்டு மொழி தான், அதுதான் எல்லாத்துக்கும் சமம். அதனால் இந்த புரளி எல்லாம் ஏதோ பணக்காரங்களுக்கு மட்டும் மூணு மொழியை நாங்கள் திணிக்கிறோம், ஆனால் ஏழைக்கு வாய்ப்பு கொடுக்கலன்றதுலாம் ரொம்ப தவறு. நம்ம எல்லாத்துக்கும் இரண்டு மொழி தான் தேவை என்றதை நம்ம முன்வைக்கிறோம். யார் வேணாலும் எங்கே வேணாலும் அதற்கு மேல் படிக்கிறதுக்கு எந்த தடையும் இல்லை. ஏதோ ஒரு கட்சி தலைவர் இன்னைக்கு ஏதோ ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கார், அமைச்சர் PTR பசங்க எத்தனை மொழி படித்தார்கள் என்று சொல்லட்டும். நான் தெளிவாக விளக்கம் என்று சொல்கிறேன். எனக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு புதல்வர்கள். என் அப்பா பேருக்கு ரெண்டு பேருக்கும் அவங்க ரெண்டு பேர் பிரித்து வச்சுருக்கேன். ஒருத்தர் பேர் பழனி, ஒருத்தர் பேர் வேல். என் ரெண்டு பசங்களும் எல்கேஜிலேருந்து ஸ்கூல் முடிக்கிற வரைக்கும் இரட்டை மொழி கொள்கையில் தான் படித்தார்கள். யாருக்கெல்லாம் விளக்கம் தேவையோ எடுத்துக்கட்டும். அடுத்து நான் கூறுகிறேன், அவங்க சொல்கிறாங்க 52 லட்சம் பேர் அரசு பள்ளியில் படிக்கிறாங்க, அவங்கள மாத்திரம் ஏன் ரெண்டு மொழி தான். 56 லட்சம் பேர், 58 லட்சம் பேர் தனியார் பள்ளியில் படிக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் ஏன் மூணு? அப்படியே கிடையாது. போர்டை, அதாவது கல்வி திட்டத்தை பொறுத்து இருக்கு. 52 லட்சம் பேர் வேணால் தமிழ்நாடு பள்ளிகளில் படிக்கலாமே தவிர நிறைய தனியார் பள்ளிகளும் சட்டம், அதாவது தமிழ்நாடு கல்வி திட்டத்தின் ஸ்டேட் போர்டில் படிக்கிறார்கள். அவங்களுக்கு எல்லாமும் இரண்டு மொழி தான், அதுதான் எல்லாத்துக்கும் சமம். அதுக்கு மேல் சொல்கிறேன், சிபிஎஸ்சியில் வேணால் மூணு மொழி கொள்கையை வச்சுருக்காங்க, அதை அமல்படுத்துறதுல தமிழ் வாத்தியாரே வைக்கல, அது வேற. ஆனால் என் பசங்க படித்த மாதிரி இன்டர்நேஷ்னல் போர்டில் எல்லாம் இரண்டு மொழி கொள்கை தான். அதுலேயும் அது ஐபி போர்டாக இருக்கட்டும், ஏபி போர்டாக இருக்கட்டும், இல்லை IGCSE என்ற கேம்பிரிட்ஜ் போர்டாக இருக்கட்டும், இதில் எல்லாத்திலும் இரண்டே இரண்டு மொழி தான்.
அதனால் இந்த புரளி எல்லாம் ஏதோ பணக்காரங்க மட்டும் 3 மொழியை நாங்கள் திணிக்கிறோம், ஆனால் ஏழைக்கு வாய்ப்பு கொடுக்கலன்றதுலாம் ரொம்ப தவறு. நம்ம எல்லாத்துக்கும் 2 மொழி தான் தேவை என்றதை நம்ம முன்வைக்கிறோம். யார் வேணாலும் எங்கே வேணாலும் அதற்கு மேல் படிக்கிறதுக்கு எந்த தடையும் இல்லை. நான் பல இடங்களில் கூறியிருக்கிறேன், ஹிந்தியை ப்ரொமோஷன் செய்யும், ஹிந்தியை முன்னெடுக்கும் தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா என்ற அமைப்பு சென்னையில் தலைமை அலுவலகத்தை வைத்து, அதற்கு மேல் திருச்சியில் ஒரு அலுவலகத்தை வைத்து, எங்கெல்லாம் எப்பெல்லாம் முடியுமோ ஒன்றிய அரசாங்கத்துடைய நிதியை வைத்து இந்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் என்னைக்கும் தடை செய்யவில்லை, என்னைக்கும் ஏன்னு கேட்கவில்லை. யாரெல்லாம் விரும்புனீங்களோ போய் கற்றுங்க, கட்டாயப்படுத்த மாட்டோம். எங்களுக்கு இருக்கிற கல்வியை கெடுக்கிற அளவுக்கு 3வது மொழியை அறிமுகம் செய்ய மாட்டவே மாட்டோம். நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் சரி, கொடுக்கலன்னாலும் சரி, நீங்கள் சட்டத்துக்கு விரோதமாக செயல்பட்டால் நாங்கள் பணிந்து போகிறவர்கள் இல்லை. என்றைக்கும் 2 மொழி தான் எங்களுக்கு, இரட்டை மொழி கொள்கை தான் இருக்கு. இந்த தலைப்பில் எத்தனையோ வாதங்களில், எத்தனையோ விவாதங்களில் நான் பங்கேற்ற பிறகு இதை தெளிவாக நான் கூற விரும்புகிறேன். என்னைக்காவது ஒரு நாள் எங்கேயாவது ஒரு இடத்தில் 3 மொழி கொள்கையை சிறப்பாக செயல்படுத்தி அமல்படுத்தி அதனால் குழந்தைகள் அனைவரும், சிலர் இல்லை, அனைத்து சராசரி பாசிங் மார்க்கோ கிரேடோ இல்லை வேலை வாய்ப்போ சிறப்பாக முன்னேறி இருக்கு என்று எடுத்து காமிக்கிற அளவுக்கு வந்தார்கள் என்றால் அன்றைக்கு இந்த விவாதத்தை திருப்பி நாங்கள் துவக்க தயாராக இருக்கோமே தவிர அது வரைக்கும் திருப்பி திருப்பி பழைய கருத்தை சொல்லி எத்தனை வாதத்தை தாண்டியும் திருப்பி திருப்பி புரளையை எழுப்பி இந்த விவாதத்தை நீடிக்க விரும்பினார்கள் என்றால் எங்களுக்கு எனக்கு எந்த வகையிலும் இதுக்கு விருப்பமும் இல்லை, நேரமும் இல்லை.